Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா polity previous year question series வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மொத்தமாக வந்து பாலிட்டியில் நம்ம எத்தனை கொஷின் பார்க்க போகிறோன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் கொஷினில் இருந்து ஒரு தௌசண்ட் கொஷின் வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பார்ட் வரைக்கும் போவோம். ஓகேங்களா? தமிழுக்கு எப்படி நான் ஐம்பது பார்ட்டு சொல்லியிருந்தேனோ அதுபோல் பாலிட்டிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது பார்ட்டு போவோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போலேருந்து நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த எக்ஸாமுக்கான பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் நம்ம இந்த கொஷின்லாம் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதில் உங்களுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு போக போகிறோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு வரைக்குமே வந்து நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கொஷின்லேயும் வந்து நம்ம கொஷின் பேப்பர்லேயும் வந்து ஒரு ஐம்பது கொஷின் வந்து ரெஃபர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம ஐம்பது கொஷின் ரெஃபர் பண்ண போகிறோம். மொத்தமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வீடியோ கிட்ட போகும். பார்ட் வந்து இருபது வரைக்கும் வரும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால தான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்ருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ரெகுலராக டே பை டே வரும்னு பா கேட்டிங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? தமிழ் நம்ம ஐம்பது அந்த வினாத்தாள் ஃபினிஷ் பண்ண பிறகு நம்ம பாலிட்டி வந்து கண்டினியூவாக டே பை டே கொடுப்போம். நிறைய பேர் வந்து இப்போ தான் வந்து இனிஷியலாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ரிவிஷன் மூடுக்கு வந்து வந்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம சைட் பை சைடாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸு டூ டேஸ்க்கு ஒன்ஸ்க்கு என்ன பண்ணுறேன் நான் உங்களுக்கு பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது படித்தவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்டே வந்துருங்க. படிக்கலாலும் பரவாயில்ல, டே பை டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கொஷின் எங்கெல்லாம் கேட்குறாங்க, எதுலேருந்து கேட்குறாங்க, எந்த டாபிக்லாம் இம்பார்ட்டன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பழைய கொஷின் பேப்பர் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் பேப்பர் நாம ஃபஸ்ட்லேருந்து ரிவர்ஸ் போக போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரீசெண்டாக கேட்ட கொஷின் ரெஃபர் பண்ணிட்டா கூட பழைய கொஷின் பேப்பர் வந்து நம்ம அப்புறம் கூட ரெஃபர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரீசெண்டாக வந்து கொஷின் மெத்தட் மாற்றிருப்பாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பின்னாடி நம்ம போக போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் எல்லாமே வந்து எல்லா யூனிட்டுமே கவர் பண்ணி கொடுப்பேன். தமிழுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து இருபத்தாறு பார்ட்டு போயாச்சு. மீதி இன்னும் வந்து ஒரு இருபத்தைந்து, அதாவது மீதி இன்னும் வந்து ஒரு ஐம்பது வினாத்தாளில் ஒரு இருபத்தி நாலு கொஷின் பேப்பர் தான் இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டுனா தமிழ் ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பாலிட்டி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் தமிழ்நாடு கலாச்சாரம், தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிறது அதுவும் பார்த்துட்டு நம்ம மேக்ஸுக்கு வரும். மொத்தமாக வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே வீடியோ ஒன் பை ஒன்னாக வருங்க. நீங்கள் தமிழே பார்த்துருப்பீங்க. நம்ம இருபத்தைந்து இருபத்தாறு பார்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பாலிட்டி வந்து, ஏன்னா பாலிட்டி வந்து தான் கிட்டத்தட்ட ஒரு இப்போ நியூ சிலபஸில் வந்து இருபது கொஷின் கிட்ட வந்து நமக்கு கேட்குறாங்க. அப்போ நம்ம பாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு தௌசண்ட் கொஷின் ரெஃபர் பண்ணுறது தப்பு இல்லைங்களா? தப்பு இல்லை.
இதிலிருந்து நமக்கு ஒரு ஒரு ஃபைவ் கொஷின் ரிப்பீட் ஆச்சுனாலும் நமக்கு வந்து ஈஸி தானேங்க. நமக்கு மார்க் வந்து கஷ்டப்படாமல் எடுக்கலாம். நீங்கள் டெய்லி டெய்லி ரெஃபர் பண்ணுறதுனால அந்த கொஷின் உங்களுக்கு மைண்டில் அத்துப்படி ஆகிடும். ஓகேங்களா? இன்றைக்கான கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின் முடிஞ்ச வரைக்கும் முடிக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீடியோ போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினாவது மினிமம் பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பது கொஷினாவது ரெஃபர் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெஃபர் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்துல ஒரு ஐம்பது கொஷின் பேப்பர் ஐம்பது கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமாக ஒரு தௌசண்ட் கொஷின் கிட்ட இருக்குது, இருபது பார்ட்டு கிட்ட வரும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பார்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்னு ஒன் பை ஒன்னாக இது ஒரு பத்து பார்ட்டு போட்டோம். அடுத்தடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். கல்வி என்பது என்னன்னு கேட்குறாங்க. நுகர்வு பண்டமா மூலதன பண்டமான்னு கேட்குறாங்க. இது வந்து ரெண்டுமே. கல்வி என்பது நுகர்வு பண்டமும் கூட மூலதன பண்டமும் கூட. நான் கூடவே உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டதுன்னா ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்றில் ஏ வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கான உரிமை வந்து சேர்க்கப்பட்டது. கல்விக்கான உரிமை. இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாலிட்டி ஃபஸ்ட் லெசன் வந்து நல்லா நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறீங்க. பிடிஎஃபாக வேணும் ஜெராக்ஸ் போட்டு படிக்கிறதுக்குன்னு. இங்கே பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி பேஜஸ் இருக்குது இதில் வந்து. ஓகேங்களா? இன்னுமே பேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு பிடிஎஃப்மே வந்து நம்ம தனித்தனியாக வச்சுருக்கோம். வேணும் நான் போடுற வீடியோஸ்க்கு எல்லாமே பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க பிடிஎஃப் டீட்டெயில் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேவா இருந்தால் நீங்கள் சென்ட் பண்ணி பிடிஎஃப் கெட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லா எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே வந்து வீடியோவில் ரெஃபர் பண்ண தான் போகிறோம். இல்லை நான் ஜெராக்ஸ் போட்டு படிக்கணும், நான் சீக்கிரமாக முடிக்கணுன்றவங்க நீங்கள் கெட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா டே பை டே வந்து தமிழுக்கு ப்ரீவியஸ் கொஷின் இருக்கா, பிடிஎஃப் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாலிட்டி ஐஎம்னு வந்து நமக்கு வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் நான் வீடியோவில் சொல்லிட்டேன். நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏ கே கோபாலன் மற்றும் மதராஸ் மாநிலத்திற்கு இடையான வழக்கில் கீழ் வருவனவற்றில் எந்த சட்டம் தவறானதுன்னு கேட்டு கேட்டிருக்காங்க. தடுப்பு காவல் சட்டம் தான் தவறானது. மதராஸ் நில சீரமைப்பு சட்டம், கேரளா விவசாய சீரமைப்பு சட்டம், மதராஸ் தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கரெக்டு. பி மட்டும் தவறானது. இன்னும் அடுத்தடுத்து போகும்போது உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு கொஷினுக்குமே நான் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஓகேங்களா? அது வந்து அந்த கொஷினை பொறுத்தது. எக்ஸ்பிளனேஷன் எப்படி நான் தமிழுக்கு கொடுக்குறனோ அதுபோல் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு கொஷினுக்குமே வரும். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இடம்பெற்றுள்ளன?
பகுதி நாலு. பகுதி நாலு. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் ஷரத்து பத்தொன்பது எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறதுனா ஆறு. பத்தொன்பது வந்து எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை வந்து உத்தரவாதம் அளிக்கிறதுனா ஆறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் பெயரை குறிப்பிடவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் பெயரை குறிப்பிடவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் காலேல்கர் ஆணையம். காலேல்கர் ஆணையம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கொஷின் பேப்பர் வந்து நம்ம குரூப் ஃபோர் மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓகேங்களா? இந்த சிலபஸ்லாம் வந்து குரூப் டூ, குரூப் டூ ஏக்கும் கவர் ஆகும், குரூப் ஒன்றுக்குமே கவர் ஆகும். இந்த கொஷின்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க, இந்த சிலபஸ் ஓரியன்டாக எந்த எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தாலும் இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறுகிறதுனா பதினேழாவது சரத்து. இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறதுனா பதினேழாவது சரத்து. அடுத்து எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? வகுப்புவாதம். எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறதுனா வகுப்புவாதம். அடுத்து பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவருக்கும் அதன் சொந்தக்காரர் ஆவார். இந்த முறையை இவ்வாறு அழைக்கலாம். பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவரும் அதன் சொந்தக்காரர் ஆவார். இந்த முறையை இவ்வாறு அழைக்கலாம். ரயத்வாரி முறை. இது வந்து ரயத்வாரி முறையில் வருது. அடுத்து பின் பின்வரும் கூற்றை கவனி. நுகர்வு சார்பை தூண்டுகின்ற அகவய ஆவண காரணிகளாவன முன்னெச்சரிக்கை நோக்கமா, நீர்மைத்தன்மை நோக்கமா, பேராசை நோக்கமா, தலையிடா கொள்கையா? இதற்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு தான் வந்து கரெக்டு. அடுத்து இந்தியாவின் திட்டமிடுதலுக்கான வரைபடங்கள் முதலில் எந்த பொறியாளர் நிர்வாகியிடம் இருந்து வந்தன? எந்த பொறியாளர் நிர்வாகியிடம் வந்து வந்தனா? Option A Visvesvaraya. இந்தியாவின் திட்டமிடுதலுக்கான வரைபடங்கள் முதலில் எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தன? விஸ்வேஸ்வரையா. அடுத்து உயர்நீதிமன்ற அதிகாரம் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். இதற்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். நீதிமன்ற அவமதிப்புகளுக்கு தண்டனை வழங்குதல். அடுத்து அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கான சில பேராணைகளை பிறப்பிக்கலாம். இதெல்லாம் வந்து உயர்நீதிமன்ற அதிகாரம் தொடர்பான கூற்றுகள். ஒன்றும் நாலும். இந்திய குடியரசுத் தலைவரிடம் இருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் அதை வழங்கலாம்னு சொல்றது வந்து தவறு. இது வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. மாநில ஆளுநரிடமிருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் அதையும் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? பதினோராவது அட்டவணை. பதினோராவது அட்டவணை. அடுத்து கீழ்கண்ட கூற்றை கருதவும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இதில் ஒன்று ரெண்டு நாலு கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க, மூணு தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்க்கலாம். ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார், கரெக்டு. அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார், இதுவும் கரெக்டு. அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன முறையை எடுத்துக்கொண்டது, இதுவும் கரெக்டு. வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியதுன்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நிர் நியமன முறையை எடுத்துக்கொண்டது. மூன்றாவது என்பது தவறு. அடுத்து மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் பாராளுமன்றம். மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றம். அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்னா ஒன்று நாலும். இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? ஒன்று நான்கு சாதாரண மசோதா மீது, மாநில சட்ட மசோதா மீது, நிதி மசோதா மீது கிடையாது, அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா மீது கிடையாது. அடுத்து நாடாளுமன்ற அமைச்சரவையை நீடிப்பது இவரது ஆளுமையால். நாடாளுமன்ற அமைச்சரவையை நீட்டிப்பது இவரது ஆளுமையால்னா பிரதம மந்திரியால். பிரதம மந்திரியால். அடுத்து உங்களுக்கு இந்த கொஷின்ஸில் எதனா டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பின்வரும் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன? ஆர்டிக்கல் எழுபத்தி நாலு, எழுபத்தைந்து மற்றும் எழுபத்தி எட்டு. பின்வரும் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகள் பற்றி விவரிக்கிறதுனா ஆர்டிக்கல் எழுபத்தி நாலு, எழுபத்தைந்து, எழுபத்தி எட்டு. அடுத்து அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என டேஸ் கூறினார்னா எல் எம் சிங்வி தான் சொல்லியிருக்காரு. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதின்னு சொல்லியிருக்காரு. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகளை வந்து அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகள்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். இதில் ரெண்டு மூணு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்றம் சட்டத்தின் மூலம் இதை அமுல்படுத்த முடியாது. அடிப்படை கடமைகள் வந்து நாடாளுமன்றம் தொடர்பான அடிப்படை கடமைகள் வந்து நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் இதை அமுல்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு, அமுல்படுத்தலாம். இதில் ரெண்டு மூணு மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது இந்திய குடிமக்களுக்கு பொருந்தும் அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடி குடிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை. இது ரெண்டும் கரெக்டு. அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமை. இது வந்து தவறு. அடிப்படை கடமை வந்து அரசு வரிகளை செலுத்துவது ஒரு அடிப்படை கடமைன்னு சொல்லியிருக்காங்க. அது தவறானது. அடுத்து பின் வருவனவற்றில் எந்த அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டதுன்னா சொத்துரிமை. ஓகேங்களா, அதுதான் வந்து மாற்றிருப்பாங்க. மாற்றி முப்பத்தி ஒன்றில் வச்சுருப்பாங்க, முப்பத்தி ஒன்று ஏழு. பின் வருவனவற்றில் எந்த அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டதுன்னா சொத்துரிமை. இது சாதாரண உரிமையாக இருந்திருக்கும். இப்போ வந்து அது என்ன பண்ணியிருக்காங்க, அடிப்படை உரிமையாக மாற்றிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாம் அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலமாக சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமையை கண்டறிக. அடிப்படை கண்டறிகன்னு சொன்னது வந்து ஆறு முதல் பதினாலு வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு வழங்குதல். ஆறு முதல் பதினாலு வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு வழங்குதல். இந்த இந்த சட்ட திருத்தம் மூலம் என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. அதாவது ஆர்டிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன முக்கியமாக பார்த்துக்கணுன்னா சட்ட திருத்தம், அதுக்கப்புறமா வந்து ஆர்டிக்கல், பகுதி, அட்டவணை எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுலேயுமே வந்து இந்த சட்ட திருத்தங்கள்லாம் வந்து ஒரு முக்கியமான சட்ட திருத்தங்கள்லாம் இருக்குது. அது நான் வந்து உங்களுக்கு வீடியோவை கூட மேக் பண்ணி தரேன். அந்த சட்ட திருத்தங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும். அப்புறம் ஒரு சில வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்து சூஸ் the correct answer கொடுத்துருக்காங்க. இதில் கீழ்கண்ட கூற்றை கருதவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்ற அரசாங்க முறையை நிறுவியுள்ளது. பிரதமர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். ஒன்று ரெண்டு மட்டும்தான் கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்ற அரசாங்க முறையை நிறுவியுள்ளது. பிரதமர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார். ஒன்று ரெண்டு கரெக்டு. குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் ஆவார்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. இவர் அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் கிடையாது. குடியரசுத் தலைவர் உண்மையான செயலாட்சி அதிகாரம் பெற்றவர்னு கொடுத்துருக்காங்க. தவறு. உண்மையான செயலாட்சி அதிகாரம் பெற்றவர் பிரதமர் அவர்கள். அப்போ மூணு நான்கும் தவறு. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் வந்து இந்தியா மற்றும் பாரதம். இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் வந்து இந்தியா மற்றும் பாரதம். அடுத்து அடுத்து வந்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. சட்ட உறுப்பு முப்பத்தி ஒன்பது பி, இது வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை சொத்துடைமை அழித்தல். ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டு ஏ வந்து சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. முப்பத்தி ஒன்பது டி வந்து பார்த்திங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம். முப்பத்தி ஒன்பது ஏ வந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. சட்ட உறுப்பு முப்பத்தி ஒன்பது பி ஓகேங்களா, அது வந்து பரம்பரை சொத்துடைமை அழித்தல். நாற்பத்தி எட்டு ஏ வந்து சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. முப்பத்தி ஒன்பது டி சம வேலைக்கு சம ஊதியம். முப்பத்தி ஒன்பது ஏ வந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. ஓகேங்களா. அடுத்து அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா. இது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் கிட்ட ரெஃபர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஐம்பது ஐம்பது கொஷினாக கூட நம்ம பார்த்துடலாம். இல்லைனா செவன்ட்டி ஃபைவ் கொஷின் கூட நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீரியஸ் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இன்னும் வந்து ஒரு ஒன் மந்த் போட்டோம் நாங்கள் இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களோட ஒப்பீனியன் என்னவோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா சைட் பை சைடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துன்னு வரும்போது தான் உங்களுக்கு எது முக்கியம், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும்னு தெரியும். நான் அந்த நோக்கத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இல்லை நாங்கள் ரிவிஷன் பண்ணணும், இல்லை எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு எதனா உங்களுக்கு ஒப்பீனியன் இருந்தால் அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் சீக்கிரமே கூட கொடுத்து முடிச்சிடறேன். அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இம்பார்ட்டண்ட்டை மிஸ் பண்ணாமல் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எக்ஸாம் கிட்டே உங்களுக்கு கொடுத்தேன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அப்போ தெரிஞ்சு உங்களுக்கு விட்டதை வந்து படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. இப்போவே நான் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா நீங்களும் படிச்சுட்டே வருவீங்க. சைட் பை சைடாக வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும்னு சொல்லி தான் எல்லா கொஷின் பேப்பருமே நான் வந்து இயர் இயராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் ரெஃபர் பண்ணும்போது நான் த்ரீ மந்த் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து லாஸ்ட் ஒன் மந்தில் தான் நான் வந்து கொடுத்தேன். அந்த டைமில் வந்து ஜஸ்ட் வந்து பார்க்குறது கூட உங்களுக்கு டைம் இருக்காது. இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட் எக்ஸாம் டைமில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீரீஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா, ஓகேவா, கண்டினியூ பண்ணலாமா, இல்லை தமிழ் ஃபினிஷ் பண்ண பிறகு கண்டினியூ பண்ணலாமா, எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, thank you. தென் வந்து நம்ம சேனலில் வந்து Tamil test batch new batch போயிட்டுருக்கு, வெற்றியின் பாதைன்னு சொல்லிட்டு நேற்று எஸ்டர்டே தான் நினைக்கிறேன். அது வந்து நான் எஸ்டர்டே இல்லை ஃப்ரைடே வந்து நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துங்க. தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அப் டு எக்ஸாம் வரைக்குமே முப்பது டெஸ்ட்டு மூவாயிரம் கொஷின் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியலையும் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸ் டெஸ்ட்டு எல்லாமே வந்து வச்சுருவோம். ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே உங்களுக்கு நாங்கள் அதில் டெஸ்ட்டு வச்சுருவோம். இப்படி எல்லா பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. இந்த அமௌண்ட்க்கு வந்து கண்டிப்பாக வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா டபுளாக தான் இருக்கும். யூடியூப்பில் ஆன்லைனில் போட்டிங்கன்னா கூட வெளியில் போனீங்களாலும் இந்த அளவுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஷின்லேருந்து மூவாயிரத்து ஐநூறு கொஷின் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தொன்பதாம் தேதி வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி மூணாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்குது இந்த மந்த்து. தென் வந்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ரெஃபர் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, இல்லை மெசேஜ் பண்ணி கேளுங்க. அவங்க வந்து டீட்டெயில் சொல்லுவாங்க. தேவையானவங்க வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை வந்து ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நீடு இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த பேட்சில். உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.